Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் Corona காலத்திற்கு பின்னர் குழந்தைகள் மனநிலை பாதிக்கப்படுவது தற்பொழுது அதிகரித்து வருகின்றது.
Corona காலங்களில் பல மக்கள் இந்த Corona வைரஸினால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இதே வேளையில் கொரோனாவின் பிற்பாடு பல குழந்தைகள் ஜெர்மனியில் மனோவியல் ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ளதாக புள்ளி விவரம் ஒன்று கூறுகின்றது. அதாவது குழந்தைகளுக்கு உள்ள ஏடிஎச்எஸ் என்று சொல்லப்படுகின்ற மனோவியல் வருத்தமானது Corona காலங்களுக்கு முன்னர் சாதாரணமாக நோர்ட்ரைன் மாநிலத்தில் நானூறாக இருந்ததாகவும், இதே வேளையில் Corona காலங்களில் தொள்ளாயிரமாக உயர்வடைந்ததாகவும், இதே வேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த வருத்தங்களை கொண்ட குழந்தைகளின் எண்ணிக்கையானது ஆயிரத்தி முந்நூறாக உயர்வடைந்துள்ளதாகவும் புள்ளி விவரம் ஒன்று கூறுகின்றது. இதே வேளையில் ஆட்டிஸ்மஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வகையான மனோவியல் வளர்ச்சி குன்றிய வருத்த வளர்ச்சி குன்றிய தன்மைகளும் தற்பொழுது அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எழுநூற்றி அறுபதாக இருந்த இந்த சம்பவங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி நானூறாக உயர்வடைந்ததாகவும், இதே வேளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆயிரத்தி முந்நூறாக இது பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய தெரிய வந்திருக்கின்றது.
Germany இஸ்ரேலுக்கு உதவி வழங்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது.
ஈரானின் தலைநகரமான தெஹ்ரானில் வைத்து பாலஸ்தீன விடுதலை இயக்கமான ஹமாஸ் தீவிரவாத அமைப்பின் வெளிநாட்டு விடயங்களுக்கு பொறுப்பான இஸ்மாயில் ஹன்ஜா அவர்கள் இஸ்ரேலிய உளவு அமைப்பான மொசாட்டினால் கொலை செய்யப்பட்ட பிற்பாடு ஈரானானது இதற்கு தான் பதிலடி வழங்கப் போவதாக கூறி வருகின்றது. இதேவேளையில் ஈரானானது இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தினால் ஜெர்மனியின் புண்டஸ்வேர் என்று சொல்லப்படுகின்ற இராணுவமானது இஸ்ரேலுக்கு உதவி வழங்க வேண்டும் என்று ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியான சிடியு கட்சியின் வெளிநாட்டு கொள்கைகளுக்கு பொறுப்பான பேச்சாளரான ஹீசவெட் அவர்கள் அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்திருக்கின்றார். இதே வேளையில் ஜெர்மனியில் உள்ள ஜூத காங்கிரஸ் என்று சொல்லப்படுகின்ற டோச்ச ஜூடிச காங்கிரஸ் தலைவரான ஷுஸ்தர் அவர்கள் இதே வேண்டுதலை அரசாங்கத்திடம் விடுத்திருக்கின்றார். இதே வேளையில் எஃப்டிபி கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான உல்ரிச் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், ஜெர்மன் அரசாங்கத்தினுடைய விமானப்படையினர் இவ்வாறான தாக்குதல் ஒன்று ஈரானினால் இஸ்ரேல் மீது மேற்கொள்ளப்பட்டால் நேச நாடுகள் இஸ்ரேலுக்கு உதவி வழங்கும் பொழுது இஸ்ரேலுக்கு ஆதரவாக இயங்குகின்ற போர் விமானங்களுக்கு எண்ணெய் வளங்களுக்குரிய சகல விதமான வளங்கள் நடவடிக்கைகளுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற வேண்டுதலை விடுத்திருக்கின்றார். இதே வேளையில் ஜெர்மனியின் இடதுசாரி கட்சியான லிங்க்ஸ் என்று சொல்லப்படுகின்ற கட்சியினுடைய தலைவியான ஜென்னி விஸ்லர் அவர்கள் இந்த அரச இந்த சிடியு கட்சியினுடைய அரசியல் பிரமுகருடைய வேண்டுதலுக்கும் மற்றும் டொச்ச ஜூடிஷியல் காங்கிரஸ் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய வேண்டுதலுக்கும் தனது எதிர்ப்பான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை பதிமூன்றாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு ஆயிரத்தி இருநூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். இரண்டாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா இருபத்தேழு, எண்ணாயிரத்து ஐந்து ஜோரிச். தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அஞ்சூற்று எட்டு பதினாறு எழுபத்து நான்கு.
நதியோரம் சென்ற வாகனம் சோதனைக்கு உள்ளாக்கப்படுகின்றது.
நேற்று தினம் பொன் நகரத்தில் உள்ள ரைன் நதி பிரதேசத்தில் வாகனம் ஒன்றில் வந்த இரண்டு பெண்கள் நதியில் விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வாகனம் ஒன்றை ஒரு பெண்ணானவர் ஓட்டி வந்ததாகவும், இதே வேளையில் இந்த வாகனத்தில் மேலும் மூன்று பேர் இருந்ததாகவும், இதே வேளையில் காரணம் தெரியாத வகையில் இந்த காரானது நதியில் விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த வாகனத்தில் வந்த இரண்டு ஆண்கள் தப்பியதாகவும், பின்னர் அவர்கள் மீட்பு படைக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து மீட்பு பணியினர் இந்த பிரதேசத்திற்கு வந்ததாகவும், உடனடியாக இவர்கள் இந்த நதியில் விழுந்த வாகனத்திலிருந்து இரண்டு பெண்களை மீட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த வாகனமானது என்ன காரணத்திற்காக இந்த நதியில் விழுந்தது பற்றி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும், இதே வேளையில் இந்த வாகன சாரதிய சாரதி மற்றும் மற்ற நபர்கள் இரவு நேரத்தில் என்ன காரணத்துக்காக இந்த நதியோரம் வந்தார்கள் என்ற விசாரணைகளையும் முடக்கிவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் சமூக உதவியில் வாழ்கின்றவர்கள் வேலைக்கு செல்ல வேண்டும் என வலியுறுத்தப்படுகின்றார்கள். அவ்வாறு வேலைக்கு செல்லாதவர்களின் நிதி உதவி குறைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன.
ஜெர்மனியில் சமூக உதவி பணத்தில் வாழுகின்றவர்கள் சம்பந்தமாக பலவேறுபட்ட கருத்துக்களை பல அரசியல்வாதிகள் முன்வைத்து வருகின்றார்கள். அதாவது குறிப்பாக சிடியூன்னு சொல்லப்படுகின்ற பிரதான எதிர்க்கட்சியினுடைய முக்கிய அரசியல் புறமான ஹாஸ்டன் லிண்டமான் அவர்கள் சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றவர்கள் வேலைக்கு செல்லுமாறு சமூக உதவி பண திணைக்களமானது வேண்டுதல் விடுத்து இவர்களை இதற்கு செவிசாய்க்காது விட்டால் உடனடியாக முற்று முழுதாக சமூக உதவி பணத்தை நீக்க வேண்டும் என்று வேண்டுதலை விடுத்திருந்தார். இதே வேளையில் Germany யில் ஆளும் கூட்டு கட்சியானது இவ்வாறு சமூக உதவி பணம் பற்றி வாழுகின்றவர்கள் சமூக துணை சமூக உதவி திணைக்களத்தினுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்க்காது விட்டால் இவர்களுக்கு உடனடியாக முப்பது சதவீதமான சமூக உதவி பணத்தை குறைக்க வேண்டும் என்ற வேண்டுதலையும் விடுத்ததுடன் தற்பொழுது இது சம்பந்தமான சட்ட மூலம் ஒன்றை உருவாக்குவதற்கு இவர்கள் முயற்சி செய்து வருகின்றார்கள். இதே வேளையில் இது சம்பந்தமாக ஒரு கருத்து கணிப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதாவது Germany யில் ஐம்பத்தி ஆறு சதவீதமான ஜெர்மன் மக்கள் அரசாங்கமானது சமூக உதவி பணத்தில் வாழுகின்றவர்கள் சமூக உதவி திணைக்களத்தினால் வேண்டுதல் விடுக்கும் பொழுது பொழுது இவர்கள் இந்த வேண்டுதலுக்கு செவிசாய்க்காது விடால் விட்டால் முப்பது வீதமான சமூக உதவி பணத்தை அரசாங்கமானது குறைக்க வேண்டும் என்று ஐம்பத்தாறு சதவீதமான மக்கள் தமது கருத்து கணிப்பில் தெரிவித்துள்ளதாக கருத்து கணிப்பு கூறுகின்றது. இதே வேளையில் கிழக்கு Germany யில் இந்த தொகையானது அறுபத்தி ரெண்டு சதவீதமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் Germany யின் இடதுசாரி கட்சியான லிங்க்ஸ் என்று சொல்லப்படுகின்ற கட்சியினுடைய ஆதரவாளர்களில் அறுபத்தி நான்கு சதவீதமானவர்கள் இந்த அரசாங்கத்தினுடைய ஆலோசனைக்கு தமது எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
உக்ரைனுடைய அரச படையினர் இன்றைய தினம் ரஷ்யாவினுடைய உட்பிரதேசத்துக்கு நுழைந்து பாரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ரஷ்யாவின் அவன் கட்டுப்பாட்டு பிரதேசமான ஹர்ஷூக் என்ற பிரதேசத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உக்ரைனுடைய அரச படைகள் உள்நுழைந்ததாகவும் இவர்கள் பலத்த தாக்குதலை ரஷ்ய அரச படையினர் மீது மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ரஷ்யாவுடைய இராணுவ பேச்சாளர்களுடைய கருத்தின் பிரகாரம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உக்ரைனுடைய போர் வீரர் அரச படையினர் ரஷ்யாவினுடைய பிரதேசத்துள் உள்நுழைந்ததாகவும் இதே வேளையில் ரஷ்ய படையினர் மேற்கொண்ட எதிர் தாக்குதலில் பல உக்ரைன் வீரர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் உக்ரைன் அரசாங்கத்தின் தகவலின்படி இது சம்பந்தமான கருத்துக்களை தாங்கள் இப்போதைக்கு இப்போதைய நிலையில் வெளியிட மாட்டோம் என்று கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தொடர்ந்தும் ரஷ்யாவினுடைய பிரதேசத்தில் உக்ரைனுடைய அரச படைகள் தொடர் தாக்குதலை மேற்கொண்டு வருவதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்ட பிற்பாடு ஜனாதிபதி வேட்பாளராக பலர் தம்மை பதிவு செய்து வருகின்றார்கள். இதே வேளையில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இது சம்பந்தமாக கருத்து வெளியிடுகையில் தான் நாட்டை கட்டி தொடர்ந்தும் நாட்டை கட்டி எழுப்புவதற்காகவே இவ்வாறு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாகவும் மற்றவர்கள் தமது எதிர்கால நலனை கொண்டே இவ்வாறு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் இலங்கையில் பொருளாதார பொருளாதாரமானது ஆதாள பாதாளத்தில் சென்றிருந்த வேளையில் தான் பொருளாதாரத்தை கட்டி எழுப்பியதாகவும் இதே வேளையில் இவர் பங்களாதேஷிலுடைய தற்போதைய நிலை பற்றும் ஒப்பிட்டு பேசியிருக்கின்றார். அதாவது பங்களாதேசத்தில் மக்கள் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டதாகவும் இதே வேளையில் புதிய அரசாங்கத்தை அமைப்பதற்கு நோபல் பரிசு பெற்ற யூனுஸ் அவர்களை அந்த பிரதமர் பதவிக்கு நியமிக்க வேண்டும் என்று வேண்டுதல் விடுக்கப்பட்டாலும் இதுவரை அவ்வாறு நியமிக்கவில்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் கிரேக்க நாட்டில் பொருளாதார சீரழிவுகள் ஏற்பட்ட பொழுது கிரேக்க நாடானது பொருளாதார சீரழிவிலிருந்து தன்னை மீட்பதற்கு பத்து வருடங்கள் எடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் இலங்கையானது துரித கதியில் இவ்வையான பொருளாதார சீர்கேட்டிலிருந்து தன்னை நிமிர்த்தி கொண்டதாகவும் அவர் கூறியிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்து மூன்று, டோட்முண்ட், Germany.